நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பிடா தம்பிலா டேய் பிஜேபி கரையா சாதாரண வந்த உழைப்பு அங்கீகாரம் வந்து வந்து சாதாரண வந்தது கிடையாது எங்களுடைய உழைப்பு இதுக்கு எவ்வளவு பாடுபட்டு இருக்காரு வாழ்க்கையே தொலைத்து எங்களுக்காண்டி வந்து வாழ்ந்து இருக்க அந்த மனுஷன் அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா தமிழ்நாடே இயங்காது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி கரையா நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும் ஊர்

மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும் அப்பதான் அவங்களோட அருமை தெரியும் அவன் சொல்றேன் ஈஸியா தரும் உங்க தலைவருக்கு எதுக்கு இசை பிரிவு பாதுகாப்பு டேய் முட்டா பல்லாம் இந்த மக்களை பாதுகாக்கணும் நீங்க எவ்வளவு சுதந்திரமா அந்த தீபாவளியை கொண்டாடணும் சொன்னா எங்க தலைவர் சுதந்திரமாக இருக்கணும் அப்பத்தான் நீ மூறாவது தீபாவளி கொண்டாட முடியும் இல்லன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே எங்கேயும் வண்டி எட்டி வாசல எங்கேயுமே போக முடியாது என்பதை சொல்லி எனக்கு பின்ன மாநிலத்தில் நிறைய பேச இருப்பதால் என்னுடைய எனக்கு வாய்ப்பளித்த வடக்கு மாவட்டத்துக்கு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்